ஹலோ வீவர்ஸ், அதிமுக பாஜக கூட்டணி உருவாகி இருக்கும் நிலையில் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரை கட்சிக்குள் மீண்டும் சேர்ப்பது டிடிவி தினகரனை கூட்டணியில் சேர்த்து கொள்ள வேண்டும் என எடப்பாடி பழனிசாமிக்கு சில நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நான் தான் முதல்வர் வேட்பாளர் என எடப்பாடி பழனிசாமி சொன்னதையும் அண்ணாமலையை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் பாஜக ஏற்றுக்கொண்டது. அதே நேரத்தில் ஓபிஎஸ், சசிகலா ஆகியோரை கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும் என பாஜக தரப்பு வற்புறுத்தி இருக்கிறது. முதலில் அதற்கு எடப்பாடி ஒப்புக்கொள்ளாத நிலையில் ஓ பன்னீர்செல்வத்தை நிச்சயம் கூட்டணியில் சேர்த்து கொள்ள வேண்டும் என பாஜக வற்புறுத்தியதாக சொல்லப்படுகிறது. அதற்கு கட்சியில் இல்லாமல் கூட்டணியில் சேர்த்துக் கொள்ள தயார் என எடப்பாடி பழனிசாமி இறங்கி வந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தங்களுக்கும் அதிமுகவிற்கும் இருப்பது பங்காளி சண்டை, அது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல, ஓபிஎஸ் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறார் என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கூறியிருக்கிறார். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அந்த கட்சியில் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கலந்து கொண்டார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய டிடிவி தினகரன், அதிமுக பாஜக கள்ள கூட்டணி என்று முதல்வர் ஸ்டாலின் கூறியிருக்கிறார். முன்னாள் முதல்வர் கருணாநிதி அப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைத்தார். அதுபோல இதுவும் ஒரு கூட்டணி தான் தற்பொழுது அமைந்துள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் பல கட்சிகள் தொடர்ந்து இணைந்து வருவதால் தோல்வி பயத்தில் ஸ்டாலின் இதுபோன்று பேசுகிறார். இரட்டை இலை மீது தாமரை மலர்ந்தே தீரும் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறிய கருத்தை கேட்கிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியில் தற்பொழுது அதிமுக இணைந்துள்ளதால் ஓபிஎஸ் நிலைப்பாடு எப்படி இருக்கும் மற்றும் தொடர்ந்து அதிமுகவை மீட்டெடுப்போம் என தொடர்ந்து கூறி வந்தேன். தற்பொழுது நிலைப்பாடு என கேட்கிறார்கள். தங்களுக்கு அதிமுகவிற்கு இருப்பது பங்காளி சண்டை, அது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. ஓபிஎஸ் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறார். தற்பொழுதும் அதிமுகவில் ஸ்லீப்பர் செல் உள்ளார்களா என்றால் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அதிமுகவில் இன்றும் தங்களின் ஸ்லீப்பர் செல் உள்ளனர் என டிடிவி தினகரன் செய்தியாளர்களிடம் பேட்டியளித்தார்.